வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
இரண்டு முக்கிய உடன்பாட்டை எட்டுவது தொடர்பில் ரணில் சஜித் தரப்பு கவனம். ஊழியர் சேமலாப நிதியம் தொடர்பில் தொழில் திணைக்களத்தின் விசேட அறிவிப்பு. பாரிய அளவில் குறையும் நீர் கட்டணம் வெளியான தகவல். மியன்மாரில் உள்ள பதினெட்டு இலங்கையர்களை மீட்க அவசர உதவியை கோரிய அரசு. பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட அனைவரையும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க திட்டம். அனுர மீதான மக்களின் நம்பிக்கை சிதைவடைந்துள்ளது, சம்பிக்க ரணவக்க சாடல். நீரிழிவு நோயாளர்களுக்கான மருந்து கொள்வனவுக்காக மாத்திரம் பெருந்தொகை செலவு. வேலை கிடைக்காத விரக்தி, யாழில் பட்டதாரி இளைஞன் உயிர் மாய்ப்பு. நாட்டில் இன்றும் ஆரோக்கியமற்ற நிலையில் காற்றின் தரம், முகக்கவசம் அணியுமாறு அறிவுறுத்தல்.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான இரண்டு முக்கிய வழிமுறைகள் குறித்து உடன்பாட்டை எட்டுவது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் கவனம் செலுத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது.
சில உள்ளூராட்சி மன்றங்களில் கூட்டாக போட்டியிடுவதற்கும் ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களில் தனித்து போட்டியிட்டு ஆட்சியை கைப்பற்றும் போது ஒன்றிணைவது எனவும் இதன்போது யோசனை முன்மொழியப்பட்டதாக பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்கும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். இது தொடர்பில் இரு கட்சிகளினதும் தலைமைகள் தொடர்ந்தும் கலந்துரையாட உள்ளதுடன் இந்த கலந்துரையாடலை தொடர்ச்சியாக முன்கொண்டு செல்லுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச ஆலோசனை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஊழியர் சேமலாப நிதியத்தின் கீழ் அங்கத்தவர்களை பதிவு செய்யும் புதிய நடைமுறையானது தொழில் திணைக்களத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அறிக்கை ஒன்றை வெளியிட்ட தொழில் ஆணையாளர் நாயகம் எச் கே கே ஏ ஜெயசுந்தர இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று என்ற தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு ஒரு திகதியையும் நேரத்தையும் ஒதுக்கிக் கொள்ளுமாறு பொதுமக்களிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் மேற்கண்ட தொலைபேசி இலக்கத்தினூடாக ஒரு திகதியையும் நேரத்தையும் ஒதுக்கிக் கொள்வதன் வழியாக கடினமின்றி தங்களது சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தொழில் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார்.
நீர்க்கட்டணத்தை பத்து முதல் முப்பது சதவீதம் வரை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது.
மின்சார கட்டண குறைப்போடு ஒப்பிட்டு நீர் கட்டணங்களையும் குறைப்பதில் கவனம் செலுத்தப்படுவதாக அதன் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நீர் கட்டண குறைப்பு குறித்து ஆராய குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நீர் கட்டணங்களை குறைப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை அடுத்த சில நாட்களுக்குள் தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை தலைவர்களிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. பின்னர் தலைவர் அந்த அறிக்கையை விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சரிடம் கையளிப்பார் என்றும் பின்னர் அது தொடர்பான முன்மொழிவுகள் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை பிரஜைகளை மீட்பது மற்றும் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது தொடர்பான முக்கிய பிரச்சினைகளை நிவர்த்தி செய்வது குறித்து வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் மியன்மார் துணை பிரதமர் உதான் இஸ்வேவுடன் நேற்று தொலைபேசியில் உரையாடியுள்ளார்.
மியன்மாரில் உள்ள இணையதள மோசடி மையங்களில் சிக்கியுள்ள பதினெட்டு இலங்கை பிரஜைகளை விரைவாக மீட்டு பாதுகாப்பாக திருப்பி அனுப்புவதற்கு மியன்மார் அரசாங்கத்தின் அவசர உதவியை அமைச்சர் இதன்போது கோரியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் மியன்மார் தொன்னூற்றி ஒரு இலங்கையர்களை மீட்டு திருப்பி அனுப்ப உதவியது. மியாவாடியில் கடத்தல் கும்பல்களால் சித்திரவதை மற்றும் துஷ்பிரயோகத்தை எதிர்கொண்டதாக கூறப்படும் மீதமுள்ள பதினெட்டு இலங்கையர்களை உடனடியாக மீட்டு திருப்பி அனுப்புவதற்கு மியன்மாரின் அவசர ஒத்துழைப்பை அமைச்சர் விஜித ஹேரத் வலியுறுத்தியுள்ளார்.
பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டு அனைத்து குடிமக்களையும் வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதே இலக்கு என்று தேர்தல் ஆணையர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டு பிரதான பட்டியலில் பெயர்களை சேர்க்க ஜனவரி முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஏழு அன்று அல்லது அதற்கு முன் பிறந்தவர்கள் தகுதியுடையவர்கள் என்றும் வாக்கு எண்ணும் தேதியில் பதினெட்டு வயது நிரம்பியிருப்பது முக்கியம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை குடிமகனாக இருப்பதும் ஒரு முக்கிய பரிசீலனையாக இருக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்சமயம் தங்களது முகவரியை மாற்றியுள்ள வாக்காளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலிலிருந்து தங்களது பெயரை நீக்கிவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்டியலில் பெயரை இணைத்துக் கொள்ள முடியும். இதற்கான விண்ணப்பத்தை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் இணையதளத்திலிருந்து தரவிறக்கம் செய்து அதனை பூரணப்படுத்தி கிராம உத்தியோகத்தரிடம் சமர்ப்பிப்பதன் மூலம் தங்களது பெயரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வாக்காளர் பட்டியலில் இணைத்துக் கொள்ள முடியும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார மீதான மக்கள் நம்பிக்கை வெகுவாக சிதைவடைந்துள்ளது. மக்கள் அரசியலில் ஏமாற்றம் அடைந்துள்ளார்கள் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
கண்டி தலதா மாளிகையில் நேற்று மத வழிபாட்டில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். சுதந்திரத்தின் பின்னரான எழுபத்தி ஏழு ஆண்டு கால வரலாற்றில் பல கலவரங்களுக்கு முகம் கொடுத்துள்ளோம். இந்த பௌத்த பூமியில் மக்கள் விடுதலை முன்னணியும் விடுதலை புலிகள் அமைப்பும் ஆயுதமேந்தி போராடின. இருப்பினும் இந்த நாட்டினதும் மக்களினதும் உரிமைகள் பாதுகாக்கப்பட்டன. சுதந்திரத்தின் பின்னர் ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் வாக்குறுதிகளை முன்னிலைப்படுத்தியே ஆட்சிக்கு வந்தன. அவர்களே நாட்டின் வளங்களை கொள்ளையடித்து நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளினார்கள். நாட்டின் இறையாண்மை சர்வதேச நாணய நிதியத்திடம் வழங்கி நாணய நிதியத்தின் பணிப்பாளர் சபையின் தேவைக்கேற்ப நாடு நிர்வகிக்கப்படுகிறது. தேர்தல் காலத்தில் மாத்திரம் கொள்கைகளை வெளியிடாமல் உண்மையான கொள்கையுடன் செயல்பட வேண்டும். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு மாறாக செயல்படும் அரசியல்வாதிகளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதுடன் அவர்களின் பதவிகள் பறிக்கப்பட வேண்டும் என்ற பரிந்துரைகளை முன்வைத்துள்ளோம். ஜனாதிபதி அனுர மீதான மக்கள் நம்பிக்கை வெகுவாக சிதைவடைந்துள்ளது. மக்கள் எதிர்கொள்ளும் அடிப்படை பிரச்சினைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்படவில்லை. மாறாக மக்களை திசை திருப்பிவிடும் செயல்பாடுகளே முன்னெடுக்கப்படுகிறது. மக்கள் அரசியலில் ஏமாற்றமடைந்துள்ளார்கள் என்றே குறிப்பிட வேண்டும் என்றார்.
அரிசி இறக்குமதியின் போது பாரிய மோசடி இடம்பெற்றுள்ளதாக முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
அத்தோடு அரசாங்கத்துக்கும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் இடையில் இருந்து வரும் ஒப்பந்தம் காரணமாகவே அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை இதுவரை தெரிவிக்காமல் இருக்கிறது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசி தட்டுப்பாட்டுக்கான பொறுப்பை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. வெளிநாடுகளிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யாவிட்டாலும் இறக்குமதி செய்வதாக தெரிவிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அரிசி ஆலை உரிமையாளர்கள் சந்தைக்கு அரிசி விநியோகத்தை வரையறை செய்வார்கள். அரிசி விலை அதிகரிக்கும் என அவர்களுக்கு தெரியும். பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரிசி மற்றும் நெல்லை மறைத்து வைத்திருக்கிறார்கள். வரலாற்றில் இந்த முறைதான் அரிசி ஆலை உரிமையாளர்கள் பாரிய அளவில் லாபமீட்டி இருக்கிறார்கள் என்பதை பொறுப்புடன் தெரிவிக்கிறேன். ஏனெனில் இருநூறு ரூபாவுக்கு மேல் அரிசி விலை அதிகரிக்க இடமில்லை. இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாகவே நான்கு கேள்வி கோரல்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் குறை காணவும் விமர்சிக்கவுமே அவர்கள் திறமையானவர்கள். ஆனால் வேலை செய்ய இவர்களிடம் திறமையானவர்கள் இருப்பதை நான் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அத்துடன் இறக்குமதி செய்த அரிசிகளில் அதிகமானவை வேறு வகைகளாகும். பாஸ்மதி அரிசி இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. தற்போதுள்ள நிலையில் நான் விவசாய அமைச்சராக இருந்திருந்தால் எனக்கு வீட்டில் இருந்திருக்க முடியாமல் போயிருக்கும். பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன போன்றவர்கள் அறுவடை செய்யும் நெல்லை எனது வீட்டிற்கு முன்னால் எரித்திருப்பார்கள். அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு மேலும் பணம் சம்பாதித்துக் கொள்ளவே அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை தெரிவிக்காமல் இருக்கிறது. இது அரசாங்கம் அவர்களுடன் மேற்கொண்டு வரும் கொடுக்கல் வாங்கலாகும் என்றார்.
கடந்த வருடம் அரசு வைத்தியசாலைகளுக்கு அவசியமான இன்சுலின் உள்ளிட்ட நீரிழிவு நோயாளர்களுக்கான மருந்து கொள்வனவுக்காக மாத்திரம் சுமார் ஏழாயிரத்தி முன்னூறு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீரிழிவு நோயாளர்களுக்கான மருந்து கொள்வனவுக்காக செலவிடப்படும் தொகை நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
காலி கராப்பிட்டிய தேசிய வைத்தியசாலையில் புதிதாக ஸ்தாபிக்கப்பட்டுள்ள விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி வைத்திய பிரிவை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நோய்களுக்கான சிகிச்சை மற்றும் தடுப்புக்கு விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சியை மருந்தாக பயன்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டும். பாடசாலை விளையாட்டு வீரர்கள் உட்பட அனைத்து விளையாட்டு வீரர்களின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துவது தொடர்பில் அதிகாரிகள் முதற்கொண்டு பொறுப்பு கூற வேண்டிய அனைவரும் அவதானம் செலுத்துமாறு கோரிக்கை விடுக்கிறேன். விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி என்பது சுகாதார சேவையுடன் ஒன்றிணைந்த ஓர் அம்சமாக உள்ளது. ஆகையால் சுகாதார அமைச்சு இது தொடர்பில் அர்ப்பணிப்புடன் செயல்படுவதுடன் எதிர்வரும் நாட்களில் இதை வலுப்படுத்துவதும் அவசியம் என்றார்.
இந்தியாவின் புதுடில்லியில் உள்ள ருவாண்டா உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் கடமையாற்றும் இலங்கைக்கான ருவாண்டா குடியரசின் உயர்ஸ்தானிகர் ஜாக்குலின் முகங்கிரா பிரதமர் அலுவலகத்தில் பிரதமர் கலாநிதி கரணி அமரசூரியவை சந்தித்துள்ளார்.
இருதரப்பு ஒத்துழைப்பு மற்றும் முக்கிய துறைகளில் பரஸ்பர நலன்கள் குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கையுடன் வலுவான ராஜதந்திர மற்றும் பொருளாதார உறவுகளை தொடர்ச்சியாக பேணுவதற்கு ருவாண்டா எதிர்பார்ப்பதாக உயர் ஸ்தானிகர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகம், முதலீடு மற்றும் அறிவு பரிமாற்றத்தை விரிவுபடுத்த இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி, பிரதமரின் மேலதிக செயலாளர் சாகரிகா போகவத்த மற்றும் வெளிவிவகார அமைச்சின் ஆப்பிரிக்க விவகார பிரிவின் பணிப்பாளர் நாயகம் வருண வில்வத ஆகியோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணத்தில் வேலை கிடைக்கவில்லை என்ற விரக்தியில் இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. யாழ் கைலாச பிள்ளையார் கோவிலடியை சேர்ந்த தங்குவேல் விபுசன் என்ற இருபத்தி எட்டு வயது இளைஞரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞன் பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை நிறைவு செய்தவர். இருப்பினும் இரண்டு வருடங்களாக வேலை கிடைக்காத காரணத்தினால் தனது வீட்டில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. கொழும்பில் உள்ள பெருவாவியில் பறவைகள் உயிரிழப்பதற்கான காரணம் பாக்டீரியா தொற்று என பரிசோதனைகளில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. அண்மையில் கொழும்பு பெருவாவியில் மர்மமான முறையில் பறவைகள் உயிரிழக்கின்றமைக்கான காரணம் தொடர்பில் உரிய பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு மூன்று நாட்களுக்குள் அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என தேசிய நீர்வள ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் தெரிவித்திருந்தது. இந்த அறிக்கை மீன்பிடி மற்றும் நீர்வள அமைச்சகத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என சுற்றுச்சூழல் தொடர்பான ஆய்வு பிரிவின் தலைவர் ஷியாமலி வீரசேகர தெரிவித்திருந்தார். எவ்வாறு இருப்பினும் உயிரிழந்த இருபத்தி ஐந்து பறவைகளில் ஏழு பறவைகளின் உடல்கள் மேலதிக பரிசோதனைகளுக்காக கோமாகம கால்நடை புலனாய்வு பிரிவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் நாளாந்தம் மேற்கொள்ளும் கண்காணிப்பு பணிகளின் போது கொழும்பில் உள்ள ஒரு கூரியர் நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்டு சந்தேகத்திற்கு இடமான பொதியிலிருந்து போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனிலிருந்து இலங்கையில் கிரிபத்கொடை முகவரிக்கு அனுப்பப்பட்டு குறித்த பொதியை சந்தேக நபர் முன்னிலையில் திறந்து பார்த்தபோது அதில் சுட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த அறுபத்தி ஐந்து கிராம் குஷ் மற்றும் அஞ்சூறு மில்லி லிட்டர் திரவ கொக்கைன் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்டு போதைப் பொருட்களின் சந்தை மதிப்பு சுமார் பதிமூன்று மில்லியன் ரூபாய் என கூறப்படுகின்றது. சந்தேக நபர் ராகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடையவர் என்பதுடன் சுற்றுலாத்துறையில் பணியாற்றி வருகின்றார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைக்காக சந்தேக நபரும் வழக்கு பொருட்களும் இலங்கை போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்த கொக்கையின் போதைப்பொருள் ஒரு கூரியர் நிறுவனத்தில் திரவ வடிவில் கண்டுபிடிக்கப்பட்டது வரலாற்றில் இதுவே முதன்முறையாகும் என சுங்க ஊடக பேச்சாளரும் மேலதிக பணிப்பாளர் நாயகமுமான சீவலி அருக்கொடு தெரிவித்தார். நாட்டில் பெரும்பாலான நகரங்களில் இன்று நாள் முழுவதும் ஆரோக்கியமற்ற நிலையில் காற்றின் தரம் காணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி காற்றின் தரக்குறியீடு எண்பத்தி ஐந்து மற்றும் நூற்றி இருபத்தி எட்டுக்கு இடையில் பதிவாகும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றாடல் கற்கைகள் மற்றும் சேவைகள் பிரிவு மற்றும் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகைப்பரீட்சை நம்பிக்கை நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வவுனியா, நுவரேலியா, புத்தளம், முல்லைத்தீவு, பொலனறுவை மற்றும் அனுராதபுரம் ஆகிய பகுதிகளில் காற்றின் தரம் மிதமான நிலையில் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் நேற்று பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரம் மிதமான நிலையிலும் குருநாகல், கண்டி, காலி, ரத்தினபுரி, எம்பிலிப்பட்டிய, திருகோணமலை மற்றும் அம்பாந்தோட்டை ஆகிய பகுதிகளில் சற்று ஆரோக்கியமற்ற நிலை காணப்பட்டது. குறிப்பாக காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை மற்றும் பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை காற்றின் தரக்குறியீடு ஆரோக்கியமற்று காணப்படும். எல்லை கடந்து வரும் மாசுபட்டு காற்று சுற்றோட்டத்தினால் நாடு முழுவதும் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் சில நாட்களுக்கு அதிகரிக்கலாம். காற்றின் தரம் குறைவதால் முகக்கவசம் அணிவதோடு உடல்நல பிரச்சினைகள் உள்ள நபர்கள் குறிப்பாக சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் மருத்துவ உதவி நாடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சுமார் ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியக அதிகாரிகளினால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் சென்னையில் கையடக்க தொலைபேசி விற்பனை வர்த்தகத்தை நடத்தி வரும் நாற்பத்தி ஐந்து வயதுடைய வர்த்தகர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து ஒரு கிலோ நாற்பது கிராம் குஷ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.